இல்லை பார்த்தா நிஜமாலுமே பாவமாக தாங்க இருக்குது. உங்கள் அப்பா அம்மா பண்ணுறதுல தான் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது. மீனாவுக்கு ராஜு வந்து அது எல்லாமே போலியான நகை தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சிடுச்சு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஒருவேளை உண்மையை சொல்லிடுவாங்களா இல்லை மயிலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக மாட்டி விட்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே மாட்டி விட்டால் கூட பாண்டியனும் சரி கோமதியும் சரி வந்து தப்பாக இந்த பொண்ணை வந்துட்டு தப்பாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. சரிம்மா நகை தாம்மா, நீ ஒரு தங்கமான பொண்ணு கிடச்சிருக்க, இது போதாதா அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்களே தவிர இவங்கள வந்துட்டு இவங்க அப்பா அம்மா தான் ஓவராக பில்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. இல்லைன்னு சொல்லிட்டா கூட அவங்க வந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இந்த கதிரோட அக்கா தான் வந்துட்டு ஓவராக ஆடுவா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து தெரியல. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சரவணனோட வந்து மயிலுக்கு வந்து வயசும் அதிகம், காசு பணமும் இல்லை, ஏழை, வந்துட்டு இவங்க படிக்கவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு Pandian stores குடும்பத்துலேருந்து எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மயிலோட அம்மா ஓவராக பேசிச்சு இல்லை, அதுக்கு தான் வந்து பதிலடி கொடுக்கறதுக்கான சரி ஒரு மாதிரி மூஞ்சி அவங்க ஒரு மூக்கு தான் வந்து உடையும், மயிலோட அப்பா அம்மா மூக்கு தான் வந்து உடையும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.